வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March 19 என்ன நாள்? CLIENT'S DAY, international clients டேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு March 19 நிறைய கண்ட்ரீஸில் வந்து இன்னைக்கு அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளைண்ட்ஸ்க்காக ஒரு நாள், எவ்வளோ நாள் இருக்குது வேர்ல்டில், பட் இந்த கிளைண்ட்ஸ்க்காக ஒரு நாள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2010லேருந்து கிளிப்பேடா லித்தியானியான்ற கண்ட்ரியில், அதாவது யூரோப்பில் இருக்க லித்தியானாவில் இருக்க பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாமே சேர்ந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்கவுண்ட்ஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே அந்த வந்து ட்ரேடர்ஸ், ஷாப் கீப்பர்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. 2020ல் சியாமா லித்தியானால இருந்த ஒரு கவர்மெண்ட்ல இருந்த அசம்பிளியில் ஓட்டு போட்டுட்டு 57 பேர் அதுக்காக ஆதரவாக தெரிவித்து அதுக்கப்புறமா அதிகாரப்பூர்வமாக பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. 2020க்கு அப்புறமா உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதா இதோட ஒரு அப்ஜெக்டிவ். ஸோ நம்மளுக்காக அந்த லாயலாக இருக்க கிளைண்ட்ஸ்க்கு ஏதாவது செய்யணும், அவங்களுக்காக ஒரு நாளை வந்து அர்ப்பணிக்கணும் அப்படின்றது தான் CLIENT'S DAY. ஸோ யூரோப்பில் ரஷ்யன் மக்களால் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணப்படுகிறது. ஸோ இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸ் டேன்னு சொல்லுவாங்க, March 19. ஸோ January 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமான இன்ஸ்டன்சஸ் தெரியணுமா, ஹிஸ்ட்ரி தெரியணுமா, அப்போ கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.